நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆன்மீகத்துக்காக தேர்ந்தெடுக்காம ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டு நான் என்னை வந்து சிவன் அழைச்சாரு, என்னை வந்து இயேசு அழைச்சாரு, என்னை வந்து அல்லாஹ் அழைச்சாரு, என்னை வந்து புத்தர் அழைச்சாரு, என்னை வந்து சித்தர் அழைச்சாரு அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு என்னத்தையாவது உளறிக்கிட்டு நீங்க இதுக்குள்ள வந்து இருக்கக்கூடாது. இது ஏன்னா நிறைய பேர் நீங்க பாதிக்கப்படுறதுக்காக நான் சொல்றேன். நீங்க உங்க வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை காலங்கள் நேரங்கள் விரயம் செய்யாதீங்க. ஒழுங்கா நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்களான்னு நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கணும். நானுமே அடுத்த கட்டத்தை இதை நம்ம சரிதானான்ட்டு இல்லாமலாம் காலடி காலடி எடுத்து வைக்கவே கூடாது. நிறைய பயிற்சிகள் நான் சும்மாவே யோசிப்பேன், ஒவ்வொரு விஷயத்தையும் நோண்டி நோண்டி கேள்வி கேட்பேன். இதில் வந்து ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு தான் நான் இதுக்குள்ள நம்ம வந்தது. சும்மாலாம் வரக்கூடாது ஆன்மீகத்துக்குள்ள. ஸோ அதனால ஆன்மீக இளைஞர்கள் நிறைய பேர் வரீங்க, சும்மா எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று பயிற்சி கொடுக்குறாங்க, எதையாவது பண்றாங்கன்ட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க. சிந்திச்சு செயல்படுங்க. உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பணி இருக்கும், அதை செய்யுங்க. குடும்பத்தை பாருங்க. திருமணம் ஆகணும் அப்போ திருமணம் பண்ணிக்கங்க. திருமணம் பண்ண விருப்பம் இல்லைன்னா பண்ணாதீங்க. ஸோ உங்களுடைய விருப்பம். அதனால ஆன்மீகத்துக்குள்ள வந்து இப்படிதான் இப்படிதான் இவங்களுக்கு தான் ஆன்மீகம் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே ஆன்மீகம் கத்துக்கணும். பார்த்துட்டு இருக்கிற உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களும் நீங்க ஆன்மீகத்துக்குள்ள வரணும். குடும்பமா இருந்தாலும் வரணும். வந்து நீங்க அது என்னன்னு தன்னுடைய ஆன்மாவை உணர்றதான் ஆன்மீகம்.
இவர் என்ன சொல்றாரு, ஆன்மீகம் என்ற பெயர்ல சில பேர் இயேசுவுக்கு நான் ஊழியம் பண்ண போறேன், அல்லாவுக்கு நான் அவருடைய இறை செய்தியை கொண்டு போக போறேன், இது மாதிரி சிவனுக்கு நான் தொண்டு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அது மாதிரி வர வேண்டாம். பல பேருக்கு பல வே வேலைகள் இருக்குது, அந்த வேலைகளை பாருங்க. திருமணமாகாதவர்கள் திருமணம் செய்து கொள்ளுங்க, உங்களுடைய வருமானத்தை நீங்க தொடருங்க அப்படின்னு சொல்றாரு தம்பி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, எல்லாரும் வந்து ஆனா ஆனா ஒரு கட்டத்தில் எல்லாரும் அந்த ஆன்மாவை உணர வேண்டும் அப்படின்னு முடிக்கிறார். ஒரு எல்லாருமே சொல்றேன், இது வரைக்கும் இந்த ஆன்மீகத்தை பத்தியும் மற்ற ஒரு பொதுவான விஷயத்த சொல்லும், ஒரு புத்தி சொல்லும் போது கூட ஒரு ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்றாங்கன்னு வச்சுங்களேன், பாதி சரியா இருக்கும், பாதி ஏற்றுக்கொள்ள முடியறதா இருக்கும் கூடியதா இருக்கும், பாதி ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கும். எல்லாருமே எல்லாமே அப்படிதான். இப்ப தம்பி சொல்றாருன்னா ஒரு நல்ல விஷயமா தான் சொல்றாரு. எப்படி வேலைக்கு போங்க, அவங்க திருமணம் பண்ணீங்க, ஒரு ஒரு அழைப்பு இல்லாத நீங்க ஆன்மீகத்தில் வந்துடாதீங்க அப்படின்றாரு. அதுக்கு அது சரியானது தான். ஆனா ஒரு ஆன்மாவை உணரணும் அப்படின்றதுக்காக சொல்றாரு. இப்போ ஆன்மீகம் என்பது அதுதான் ஆன்மீகம்ன்றார். ஆன்மாவை உணர்றது தான் ஆன்மீகம். அதுக்கு அது அதை அது வந்து நீங்க இப்போ வந்து ஒரு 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 இடத்துல போய் தான், ஒரு மலை மேலே ஒரு கடல் கடந்து போய் தான் அந்த ஆன்மாவை உணர உணர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். இவர் என்ன சொல்றாரு, ஆன்மா தான் ஆன்மீகம் அப்படின்றார். நான் என்ன சொல்றேன், புது விஷயமா நான் என்ன சொல்றேன், ஆன்மீகம் என்றால் மனிதனுடைய அங்கத்தை குறிக்கிறது. அங்கம் என்றால் நம்முடைய சரீரம். நம்முடைய சரீரத்துக்கு தான் இங்க பிரச்சனைகள் வருகிறது. இன்னைக்கு சரீர பிரச்சனையில சொல்லிட்டு தான் இன்னைக்கு மருத்துவமனையில மக்கள் குவிந்து கொடுக்க கொண்டிருக்கிறார்கள். மருத்துவத்துக்கு இந்த சரீரம், இந்த அங்கமானது சரியில்லாததுனால் தான் இன்னைக்கு போய் லட்சங்களும் கோடிகளை அள்ளி கொடுத்து, ஐயா டாக்டர் எங்களை உயிரை காப்பாத்துங்க, எங்களை உயிரை காப்பாத்துங்க ஐயா, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. நீ கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. குடும்பமே இன்னைக்கு ஒரு நிலை குலைத்து போகிறது. எதனால்? நம்முடைய அங்கத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை, நம்முடைய உள்ளுறுப்புகளில் ஏற்படுகின்ற பிரச்சனை.
ஆற்றில் ஏற்படுகின்ற பிரச்சனை, கிட்னியில் ஏற்படுகின்ற பிரச்சனை, நரம்புகளிலே ஏற்படுகின்ற பிரச்சனை, நம்முடைய சரீரத்தில் ஒரு புத்துணர்ச்சி இல்லாதனால் ஒரு சோர்வு, நடக்க முடியவில்லை, ஒரு மயக்கத்தினால் இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆன்மீகம் என்பது நம்முடைய அங்கம் சம்பந்தப்பட்டது, நம்முடைய அறிவு சம்பந்தப்பட்டது இந்த ஆன்மீகம். நண்பர்களே, என்னோட இந்த மாதிரி ஒரு சரியான தகவல்களை நீங்க சிந்திச்சு பாருங்க. இது உங்களோட உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வருதான்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு எல்லாவற்றிலும் நம்ம ஒரு தெளிவு பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தெளிவு பெற்றால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகும், சீராக இயங்கும். பண பிரச்சனை இல்லாத ஒரு ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். சிந்தனையை சீர்படுத்த வேண்டும். பலவிதமான குழப்பங்கள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குழப்பங்கள் எல்லாம் தீர வேண்டும். குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு கிடைத்ததால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நம்முடைய சந்ததி சிறப்பாக இருக்கும். நம்முடைய தலைவர்கள் சிறப்பாக இருக்கும். அதை தான் சொல்கிறது வேதம். இந்த வேதம் என்றால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய இந்த வேதம் என்றால் நம்முடைய சரீரம். இந்த bible bible பாரு, ஒரு வேதம்னா இப்படி ஒரு புக்குனாவே இதுதான், இப்படிதான் இருக்கும். ரெண்டா பிரிக்கலாம் அந்த புக்கை. நம்முடைய சரீரத்தை பாருங்க, ரெண்டா பிரிக்கலாம். இப்படி போட்டோம்னா கண் இந்த பக்கம், மூக்கு, வாய், ஹார்ட், ஹார்ட்ல இந்த பக்கம் ஒரு ஓட்டை கால்வா மாதிரி இருக்குது பாருங்க. அந்த மாதிரி சரீரமானது ரெண்டா பிரிக்கலாம். இந்த சரீரமானது தான் இந்த புத்தகம். நம்முடைய வாழ்க்கையினும் புத்தகத்தை நாம் படிக்க வேண்டும். நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு என்ன வழி என்பதை என்றதை நாம் படிக்க வேண்டும். நம்முடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு என்ன வழி என்பதை நாம் நம்முடைய நாம் படிக்க வேண்டும். இந்த மாதிரி புதுசு புதுசாக வராங்க, வந்து நான் நான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பி வராங்க. இன்னைக்கு மக்களை நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இது இது போன்ற ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். இவருடைய தவறான சிந்தனைகளுக்கும் தந்திரமான தகவல்களுக்கும் நாம் தப்பிக்க வேண்டும். இந்த bible வேதமானது ரகசியமும் மறைபொருளும் அடங்கியது. எப்படி நம்முடைய சரீரத்துக்குள்ள எப்படி நம்முடைய சரீரத்துக்குள்ள இந்த தோலால் மூடி இருக்குது, தோலால சரீரம் மூடி இருக்குது, என்ன கண் இமைகளால கண் மூடப்பட்டிருக்குது. அது மாதிரி எல்லாத்தையும் தோலால மூடி இருக்குது. இந்த தோலை கிழிச்சிட்டு பார்த்தா என்ன ஆகும்? இந்த சரீரத்துக்குள்ள இந்த தோலுக்குள்ள மறைந்திருக்கிற உறுப்புகளின் செயல்பாடு என்ன பாருங்க. ஒரு ரத்த கலரி, ரத்த களம், இந்த மாதிரியாக நம்முடைய சரீரம் அமைப்பு அமைந்திருக்கிறது. இதை நாம் சரியாக பாதுகாக்க வேண்டும் நம்முடைய சரீரத்தை. இந்த சரீரம் ஒரு புத்தகம், நம்முடைய வாழ்க்கை ஒரு புத்தகம். இந்த ஆரோக்கிய புத்தகத்தை நாம் வாசிக்க வேண்டும். வாழ்க்கை புத்தகத்தை நாம் வாசிக்க வேண்டும். நம் சரீர செயல்பாட்டை நாம் சிந்திக்க வேண்டும். எப்படி செயல்படுது, கண் எப்படி செயல்படுது, வாய் எப்படி செயல்படுது, மூக்கு எப்படி செயல்படுது, என்னென்ன பிரச்சனைகள் வருது, வாயோட வாயோட நாக்கு என் குளறிக்கு குளறின்னு போகுது, வாயிலுங்கிற பள்ளியா விழுந்து போகுது, கிட்னியா ஃபெயிலியர் ஆகுது, ஹார்ட்டியா ஃபெயிலியர் ஆகுது, ஏன் மலச்சிக்கல் மனச்சிக்கல், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு நம்ம சரீரத்தில். இதற்கெல்லாம் தீர்வோ ஒரு விளக்கமோ கொடுப்பதில்லை இந்த ஆன்மீகவாதிகள். நண்பர்களே, புதிய சிந்தனையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதிய சிந்தனைகளோடு என்னோட பயணிங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி ஒரு ஆன்மா என்றால் நம்முடைய நினைவுகளை குறிக்கிறது. ஆன்மா என்றால் ஏதோ எங்கோ மேலோ இருக்கிறது, ஒரு அமைதியான இருந்தால் தான் ஆன்மா, அதில் கிடையாது. ஆன்மா என்றால் நம்முடைய நினைவுகளை குறிக்கிறது. நல்ல நல்ல நினைவுகளை நினைத்து நல்ல சிந்தனையோடு செயல்படு, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்கிறது bible. இந்த விஷயத்தை யாரும் சொல்வதில் சொல்வதில்லை. மோகன் சி லாசரஸ் போன்ற ஒரு விளக்க வேத விளக்கத்தை கொடுப்பவர்களால் சொல்ல முடியவில்லை. அவர்களுக்கு தெரிவதில்லை, அவர்களுக்கு இந்த தைரியம் இல்லை. அவர்களெல்லாம் ஒரு கோழைகள். இந்த மோகன் சி லாசரஸ் பால் போல பண பிரியர்கள், இவர்களெல்லாம் பண பிரியர்கள், கோழைகள். பைபிளை பார்த்து பயந்த கோழைகள் இவர்கள். கடவுளை நினைத்து பயந்து பயந்த கோழைகள் இந்த மோகன் சி லாசரஸ், பாலன் பால், டிபிஎம், பெந்தேகோஸ்தே, இவர்களெல்லாம் கோழைகள். அப்பா அம்மாவை விட்டுவிட்டு இன்று நான் கடவுளுக்கு ஊழியம் செய்ய போகிறேன், கடவுளுக்கு இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்ய போகிறேன் என்று ஓடி வருகிற இந்த டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள் ஒரு கோழைகள். நண்பர்களே, ஒரு சரியான தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை மக்களுக்கு பகிருங்கள். ஒரு நல்ல செய்தியை மக்களுக்கு பகிருங்கள். இறைவனானவர், கடவுளானவர் நம்முடைய சரீரம் வாழ்க்கை சம்பந்தப்பட்டவர். அதை தான் இறைவன் எதிர்பார்க்கிறார். ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். நாம் வளமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். செழிப்பான வாழ்க்கை, பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, குடும்ப பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமையான வாழ்க்கை, பிள்ளைகள் பேர பிள்ளைகள் உறவுகளோடு சந்தோஷ சமாதானமாக இருக்க வேண்டிய வாழ்க்கையை தான் இறைவன் விரும்புகிறார். இந்த வழிபாட்டு தலங்களையோ பூஜைகளையோ ஜபங்களையோ அவர் வெறுக்கிறார். அவர் கணக்கில் கொள்வதில்லை. இதைத்தான் இன்று இன்றைய மக்கள் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மணிக்கணக்கில் ஜெபம் செய்து கொண்டும் மணிக்கணக்கில் வழி வழிபாட்டு தலங்களுக்கு சென்று கொண்டும் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இப்பொழுது நாற்பது நாட்கள் ரெண்டு நாட்களில் இருக்கிறார்கள். டெய்லி சர்ச்சுக்கு போறாங்க. ஒரு ஒரு சபையில் டெய்லி சர்ச்சு. இந்த லெந்து நாட்களில் இயேசு கிறிஸ்து வருகிற வெள்ளிக்கிழமை சிலுவையில் அறைய போகிறார் என்று அது ஒரு ஒரு கூட்டம் நடத்துவார்கள். ஞாயிற்றுக்கிழமை அவர் உயிர் தெழுந்தார் ஒரு கூட்டம். இது போல சடங்குகளை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சரீரத்தை மறந்து விட்டோம். நம்முடைய சரீர செயல்பாடுகளை நாம் மறந்து விட்டதினால் இன்னைக்கு நம்முடைய சரீரம் ஒன்றுத்துக்கும் உதவாதல் போய்விட்டது. மனித சரீரம் என்று சோர்வடைந்து துவண்டு போய்விட்டது. நண்பர்களே, நான் ஏன் இவ்வளவு காட்டமாக ஒரு ஆக்ரோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், பாதிப்பு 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 பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மனிதர்கள். யார் வாய் எல்லார் வாயிலும் வியாதி வலி வியாதி வலி வறுமை, இது இந்த வார்த்தை தான் வந்து கொண்டிருக்கிறது. குடும்ப பிரச்சனைகள் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ குழப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே. இந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு என்ன? ஜாதிகள் மூலமும் மதங்கள் மூலமும் இன்னைக்கு பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. வருமானம் இல்லை, அதனால் வாழ்க்கை தடைபட்டு போகிறது, முன்னேற்றம் இல்லை. நண்பர்களே, ஆன்மீகம் என்பது காசு சம்பந்தப்பட்டது. காசு இருந்தால் வாங்கி சாப்பிட்டு நாம் உயிர் வாழ முடியும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.